பலரின் உயிரை காக்கும் வகையில் கோவையைச் சேர்ந்த நண்பர்கள் இணைந்து Anytime Blood என்ற அமைப்பின் மூலம் தன்னார்வலர்களை இணைத்து குருதி தானம் செய்து வருகிறார்கள்.
இரத்த தானம் செய்வதன் அவசியம் குறித்து தொடர்ந்து விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டு வந்தாலும் இரத்தம் தேவைப்படுவோர் மற்றும் இரத்த தானம் செய்வோருக்கு இடையேயான இடைவெளி என்பது இருந்து கொண்டேதான் உள்ளது. இந்த இடைவெளியை நிரப்பும் வகையில் இரத்த தானம் செய்வோரை சமூக வலைதளங்கள் மூலம் பலர் ஒருங்கிணைத்து வருகின்றனர். அந்த வகையில் கோவையை சேர்ந்த இளைஞர்கள் இணைந்து Anytime Blood என்ற அமைப்பை உருவாக்கி இரத்தம் தேவைப்படுவோர் மற்றும் இரத்த தானம் செய்வோரை ஒருங்கிணைத்து வருகின்றனர். கோவை மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இரத்த தானம் செய்வோரின் விவரங்களை டேட்டாபேஸாக தயாரித்துள்ள இவர்கள் இரத்தம் தேவைப்படுவோருக்கு உரிய நேரத்தில் இரத்தம் கிடைக்க ஏற்பாடு செய்து வருகிறார்கள்.
கான்டாக்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபோன் கால்ஸ் தான், ஃபோன் கான்டாக்ட்ஸ் மட்டும்தான். டோனர்ஸோட டேட்டாபேஸ் எல்லாமே நாங்கள் மொபைலில் தான் சேவ் பண்ணிக்குவோம். ஒரு டோனர்ஸ் கொடுத்தாருன்னா அவர் கொடுத்த டேட்டு நாங்கள் அப்டேட் பண்ணிக்குவோம் மொபைல்லையே. எல்லா கான்டாக்ட்ஸும் பார்த்திங்கன்னா ஃபோன் மூலமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு, வாட்ஸ்அப்பு, இந்த ஃபேஸ்புக் அந்த மாதிரி இருக்கிறங்காட்டி அது மூலமாகவும் நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
வங்கதேசத்தை சேர்ந்த 12 வயது சிறுவனுக்கு மிகவும் அரிதான பாம்பே பிளட் தேவை என அச்சிறுவனின் உறவினர்கள் தேடிக்கொண்டிருந்த நிலையில் சேலத்தை சேர்ந்த செல்வராஜ் என்பவரை வங்கதேசத்துக்கு அனுப்பி ரத்தம் கொடுத்து உதவியிருக்கிறது Anytime Blood அமைப்பு.
Anytime Blood டோனர்ஸ் அப்படிங்கிற ஒரு வாலண்டியரி ஆர்கனைசேஷன் நடத்திட்டு வர கோயம்புத்தூரை சேர்ந்த ஸ்ரீராம் அப்படிங்கிறவர் என்னை காண்டாக்ட் பண்ணியிருந்தார். அவருக்கும் இந்த பிளட்டோடைய நீடி பற்றி ஏதோ அவங்களுக்கு தகவல் கிடச்சதுனால என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் இது மாதிரி என்னை கூப்பிட்டுருந்த சொல்கிற பட்சத்தில் அவங்க தான் வந்து எனக்கு வந்து இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தைரியமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உற்சாகத்தையும் ஒரு உத்வேக உணர்வையும் உண்டாக்குனாங்க.
தன்னார்வலர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் முன் வருவதால் தான் தங்களால் தொடர்ந்து சேவை செய்ய முடிவதாக தெரிவிக்கும் Anytime Blood அமைப்பினர், ஆனால் நாளுக்கு நாள் இரத்த தானம் செய்ய முன் வருவோர் எண்ணிக்கை குறைந்து வருவதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர்.
3 பேரோடைய இது வந்து சாத்தியம் கிடையாது. எங்களுடைய டோனர்ஸோட சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் பண்ணியிருக்க முடியாது. ஸோ இதனால் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து எங்களோட டோனர்ஸ்க்கு நாங்கள் எங்கள் 3 பேர் சார்பாகவும் நாங்கள் ஃபஸ்ட்டு எங்களோட டோனர்ஸ்க்கு நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம். இது வந்து எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பண்ணுறதுனால தான் இந்த அளவுக்கு ஹியூஜாக எங்களால் பண்ண முடிஞ்சுது.
உயிரை காக்க ரத்தம் தேடுவோருக்கு உதவ தங்களுடன் இணைந்து சேவை செய்ய இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்றும் இவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகுலுடன் கோவை செய்தியாளர் மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.